மார்ச் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருப்போரூர்ல நாம் தமிழர் கட்சி சாதிவாரி மக்கட்தொகை கணக்கெடுப்பை வலியுறுத்தியும் பஞ்சமர் நில மீட்பை வலியுறுத்தியும் ஒரு பேரணியும் பொதுக்கூட்டமும் நடத்துறதுக்கு திட்டமிட்டது. எதிர்பார்த்தது போலவே அரசு அதுக்கான அனுமதியை மறுத்தது. அதுக்கு பிறகு உயர்நீதிமன்றத்துக்கு போய் அந்த அனுமதியை இன்னைக்கு பெற்று இருக்கு நாம் தமிழர் கட்சி. இதை ஒட்டி என்ன நடந்துச்சு, கடைசியில அந்த அனுமதி கொடுக்கும்போது ஒரு இதுவரைக்கும் பார்க்காத ஒரு செயல்பாட்டை உயர்நீதிமன்றம் வலியுறுத்தி இருக்கிறது, ஒரு உத்தரவையும் பிறப்பிச்சிருக்கு. அது என்ன, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். சாதிவாரி மக்கட்தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து திட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லாம இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளோட ஒரு எதிர்பார்ப்பாகவும் ஒரு கோரிக்கையாகவும் தான் இருக்கு. அதிக அளவு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா இதை ஏத்துக்காது, அதே விரும்பாது. அதே போல Congress கூட விரும்பாம போகலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அண்மை காலத்துல RahulGandhi பேசுறது அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்களோட நிலைப்பாடும் கொஞ்சம் மாறி இருக்கு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி பார்க்கும்போது இது எல்லா கட்சிகளும் ஏற்கக்கூடிய, எல்லா மக்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செயல்பாடா இருந்தாலும் இன்று வரை இதை செய்யாம இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு தான் நமக்கு தெரியல. அதே மாதிரி பஞ்சம நில மீட்பு, அது பஞ்சமிம்பாங்க, பஞ்சமருங்கிறது சரி, அது பொதுவான ஒரு சொல்லாடலா பஞ்சமர் நில மீட்பு அப்படின்னு அதையும் வந்து பல பேர் பேசியிருக்கிறாங்க, வலியுறுத்திருக்கிறாங்க. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட ஐயா ராமதாஸ் அவர்கள் அறிவாலயம் இருப்பதே ஒரு பஞ்சமி நிலத்துல தான் அப்படிங்கிற ஒரு செய்தியை கிளப்பி விட்டாரு. அவர் சொன்னதுக்கு பிறகு அறிவாலயத்தோட அந்த இந்த இடம் இருக்கிற சான்றுகளை வந்து வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கே பேசு பொருளாய் இன்னைக்கு வரைக்கும் அந்த சான்றை எங்கேயும் வெளியிடலை. அறிவாலயம் மட்டும் இல்லாம முரசொலி அலுவலகத்தையும் கூட சொல்றாங்க. நமக்கு உண்மை என்னன்னு தெரியாது. காரணம், எது உண்மையிலே பஞ்சமி நிலமா இருந்துச்சு, எது அதுக்கு பிறகு மாற்றப்பட்டுச்சு, இந்த மாதிரி சரியான தகவல்கள் பொதுமக்கள் பார்க்கக்கூடிய அளவுல எங்கேயுமே இல்லைங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கிற நிலையில எவ்வளவு நிலங்கள் இருந்துச்சு, அதுல எவ்வளவு உண்மையிலேயே யார்கிட்ட இருக்கணுமோ அவங்க கிட்ட இருக்கு. அப்படி இல்லைன்னா அதை மீட்கு கொடு மீட்டு கொடுக்கறதுக்கு இந்த அரசு என்ன செய்யுது அப்படிங்கிறது தான் இங்க ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இது ரெண்டுமே சமூக நீதி தளத்துல மிக மிக முக்கியமான கோரிக்கைகளா இருக்கு. அப்ப எல்லாரும் ஏற்கக்கூடிய கோரிக்கைகளா இருந்தாலும் நாங்கள் தான் சமூக நீதியை பேசணும்னு இந்த அரசு சொன்னாலும் அது அவங்களுக்குள்ள இருக்கிற எண்ணத்தை நம்மளால அவங்களோட பேச்சுக்கள் வழியா பார்க்க முடியுது. இங்க தாழ்த்தப்பட்டவர்கள் நீதியரசர்கள் நீதிபதிகள் ஆனதே வந்து திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படின்னு பேசினதுதான் திமுகவின் அமைப்பு செயலாளரின் இந்த ஒரு பண்ணையார்த்தனமான பேச்சு. அதே போல முதல் முதல்ல இந்த மண்ணுல ச வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை கேட்டது எங்கள் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் தான் அப்படிம்பாங்க.
அவர் சொன்னதுனாலதான் இங்க எல்லாமே நடந்துச்சுன்னு பேசுவாங்க. அவர் தான் போயிட்டு காமராஜரை நீ இங்க நில்லு நான் சொல்றேன் ஜெயிப்ப அப்படின்னு நிக்க வச்சு வெல்ல வச்சாருங்கிற அளவுக்கெல்லாம் பேசுவாங்க. ஆனா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல பேசினாருன்னு சொல்ற கோரிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது நூறு ஆண்டுகள் கழித்தும் செயல்படுத்தாமல் இருப்பதும் அவர் வழி வந்ததாக சொல்லிக்கொள்ளும் இந்த திராவிட கட்சிகள் தான். அப்ப இது எல்லாத்தையும் வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி ஒரு முன்னெடுப்பை எடுக்குது. கிட்டத்தட்ட மார்ச் ஒன்னாம் தேதி நடத்த போறோம்னு பிப்ரவரி தொடக்கத்திலேயே அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சிட்டார். ஒரு மாத இடைவெளி இருந்துச்சு. அதுக்கான அனுமதி வேலைகள்ல அப்பவே ஈடுபட தொடங்கிட்டாங்க. ஆனா வழக்கம் போல நாம் தமிழர் கட்சி எதை செஞ்சாலும் அவ்வளவு எளிதா செய்ய விட்டுறக்கூடாது, அதாவது அதிக விளம்பரம் இல்லாம நாம் தமிழர் கட்சி எதையும் செய்யக்கூடாதுங்கிறதுல இந்த திமுக அரசு ரொம்ப தெளிவா இருக்கு. ஏன்னா எதை செஞ்சாலுமே அதை வந்து அனுமதி மறுக்கிறது. அவங்க மறுக்கிற நோக்கம் என்னன்னா, அனுமதி மறுத்து கடைசி நேரம் வரைக்கும் இழுத்தா இவங்களால திட்டமிடல்கள்ல செயல்பாடுகள்ல நேரடியா ஈடுபட முடியாது. அதனால பெரிய கூட்டமா பெரிய அளவுக்கு திட்டமிட முடியாம ஒரு நெருக்கடியிலேயே இருப்பாங்க. அப்ப கடைசி நேரத்துல போய் அனுமதியை கொடுத்தோம்னா வேற வழி இல்லாம அந்த நேரத்துக்குள்ள என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சுட்டு போவாங்க அப்படின்றது தான் இவங்களோட திட்டமா எண்ணமா இருக்கு. அப்படிதான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் காலத்துல கூட ஒவ்வொரு நாள் கூட்டத்துக்கும் கடைசி நேரம் வரைக்கும் இழுத்து அனுமதி கொடுக்கறது, இந்த மாதிரி செயல்பாடுகளை நம்ம பார்த்தோம். அது அதுக்கு மட்டும் இல்லாம தொடர்ச்சியா எல்லா கூட்டத்துக்கும் இருக்கு. எல்லாருக்கும் நினைவு இருக்கும், மாவீரர் நாள் கூட்டத்துக்கு கூட போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாவீரர் நாள் கூட்டத்துக்கு கூட கடைசி நேரம் வரைக்கும், அதாவது அன்றைய காலை வரைக்கும் அனுமதி கொடுக்கல. அன்றைக்கும் கூட பெரிய அளவுக்கு நேரடியா அனுமதி அப்படின்னு கொடுத்தலாம் அந்த கூட்டத்தை நடத்த விடலை. இப்படித்தான் ஒவ்வொரு கூட்டத்தையும் செய்யறாங்க. அது போலதான் இந்த முறையும் செஞ்சாங்க. அதுவே நமக்கு பல நேரங்கள்ல பெரிய விளம்பரமாகவும் அமைஞ்சிருக்கு. அதனால இப்படி அனுமதி மறுக்கிறாங்க மறுக்கிறாங்கன்னும் போது அதை பத்தி நிறைய பேசு பேசி பேசி அது ஒரு பெரிய பேசு பொருளாகி கொஞ்சம் பேருக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க, அதை கவனிக்கிறவங்க, அவங்களுக்கு மட்டுமே ஆதரவாளர்கள் மற்றும் கவனிப்பவர்கள் அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கக்கூடிய செய்தியா இருக்கிறத பொதுமக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு செய்தியா மாத்துறது இந்த திராவிட மாடல் திமுக அரசு தான். அப்படிதான் இந்த முறையும் கடைசி நேரம் வரைக்கும் இழுக்கணும்னு அவங்க திட்டமிடும் போது நாம் தமிழர் கட்சி இந்த முறை நேரடியா உயர்நீதிமன்றத்தை அணுகிருச்சு. எங்களுக்கு இந்த கூட்டத்துக்கு பேரணிக்கும் கூட்டத்துக்கும் அனுமதி தரணும்னு சொல்லி அதுல உயர்நீதிமன்றம் ஒரு புது உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. என்னன்னா, இந்த மாதிரி பொது இடங்கள்ல கூட்டங்கள் நடத்துறதுக்கு நீங்க எப்படி அனுமதி தரீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்குது. ஏன் கேட்குது அப்படின்னா, இந்த கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கிறோம்னு அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல வருவாய்த்துறை அதிகாரிகள் இந்த மாதிரி அரசு அலுவலகங்கள் இருக்கு, அதுல வேலைகள் பாதிக்கப்படும், அதனால நாங்க தரமாட்டோம், அந்த இடத்துல கூட்டம் கூட்டினா சரியா இருக்காது, அதனால தரமாட்டோம்னு சொல்லி அரசு தரப்புல அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்துல சொல்றாரு. சொல்லும் போது பொது இடங்கள்ல இப்படி நீங்க அரசியல் கட்சிகள், அது ஒரு பொது இடம் தானே, அதுல அரசியல் கட்சிகள் கூட்டம் நடத்துறதுக்கு நீங்க எப்படி அனுமதி தரீங்க, அதுக்கு ஏதாவது கட்டணம் விதிக்கிறீங்களா, இப்படியெல்லாம் சில கேள்விகளை வந்து நீதியரசர் வச்சிருக்கிறாரு. சொல்லிட்டு அதே மாதிரி இந்த பேரணி எவ்வளவு தூரம் நடக்குதுன்னா ஒன்னரை கிலோமீட்டருக்கு திட்டமிடப்பட்டிருக்கு. அதை கொஞ்சம் குறைத்தும் வேறு ஒரு இடத்தை தேர்வு செஞ்சும் மத்தியானம் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு மத் பகல்ல பிற்பகல்ல ஒரு ரெண்டே காலோ என்னவோ நேரம் சொல்றாங்க. அந்த நேரத்துல மீண்டும் கூடி இதை பத்தி பேசும்போது அப்ப வே இடத்தையும் சொல்லிட்டு சரி அந்த நீளத்தை வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு பதிலாக ஒன்னரை கிலோமீட்டருக்கு பதிலாக ஒரு கிலோமீட்டருக்கு குறைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தரப்புலையும் சொன்ன பிறகு அரசு தரப்புல இதை பத்தி சொல்லும் போது எல்லா கட்சிகளும் இப்படிதான் கூட்டங்கள் நடத்துறாங்க, அனுமதி தரோம் அப்படின்னும் போது காவல்துறை பாதுகாப்புக்கு அங்க போடும்போது அதுக்கு ஏதாவது கட்டணம் விதிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நீதியரசர் கேட்டுட்டு, இது வரைக்கும் இந்தியாவிலேயே நம்ம கேள்விப்படாத, ஏன் உலக அளவுல கூட நம்ம பெருசா இந்த மாதிரி கேள்விப்படாத ஒரு உத்தரவான காவல்துறை இந்த மாதிரி கட்சிகள் நடத்தும் பொதுக்கூட்டங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க கட்டணம் விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டத்துக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் காவல்துறை பாதுகாப்புக்கு நீங்க கட்டணம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு உத்தரவையும் கொடுத்துருக்குறாங்க. எது எப்படியோ கடைசியில இந்த பேரணியும் பொதுக்கூட்டமும் நடத்த அரசு அனுமதி கொடுக்க கூடாதுன்னு சொன்னாலும் நீதிமன்றம் அனுமதியை கொடுத்திருக்கு. அதனால பேரணியும் பொதுக்கூட்டமும் நடக்க போது அதுக்கான திட்டமிடல்ல விரிவா பெரிய அளவுல நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே திட்டமிட்டு வச்சிருந்ததை இப்போ நடைமுறைப்படுத்தவும் தொடங்கிட்டாங்க. அதனால ஞாயிற்றுக்கிழமை சரியா பகல்ல அந்த இடத்துல மக்கள் கூட தொடங்கிடுவாங்க. மூன்று மணி போல தொடங்கி இரவு பத்து மணி வரைக்கும் அனுமதி இருக்கும். அது வரைக்கும் பொதுக்கூட்டமும் பேரணி முத தொடங்கி அதுக்கு பிறகு பொதுக்கூட்டம்னு நிகழ்ச்சிகள் அங்க நடக்கும். கட்டாயம் இது ஒரு பெரிய பேசு பொருள் ஆகும். ஏன்னா அன்னைக்கு தரமான பல சம்பவங்கள் நிகழ இருக்கு. பல பேர் வராங்க, ஏற்கனவே பல பேர் அறிவிச்சிருக்கிறாங்க, இன்னும் பல பேர் இந்த களத்துல தொடர்ச்சியா பயணிச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் தன்னார்வலர்களா அவங்களே முன்ன வந்து இந்த கூட்டத்துல கலந்துக்குவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அதனால இது ஒரு பெரிய வெற்றியா அமையும். இதை பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட போகாம இருந்துருமோ அப்படிங்கிற கவலையே இல்லாத அளவுக்கு இதை நீதிமன்றம் வரைக்கும் அனுமதியை மறுத்து நீதிமன்றம் வரைக்கும் போக வச்சு நீதிமன்றத்துல இரண்டு முறை இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடந்து அது வந்து தொடர்ச்சியா செய்தியாகி கடைசியில இதுவரை எதிர்பாராத ஒரு உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பிச்சு இப்ப அது எல்லா பக்கமும் செய்தியாகும் போது என்ன கூட்டம் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்திருக்கு. இதுக்கு முதல்ல இந்த திராவிட மாடல் திமுக அரசுக்கு நம்ம தரப்புல நன்றியை தெரிவிச்சுக்கணும். இதுக்கு பிறகு நீதிமன்ற நீதிமன்றமோ இல்லை நீதி அரசரையோ நம்ம வந்து நேரடியாக விமர்சனம் செய்யக்கூடாதே தவிர அவர்கள் வழங்கிய நீதியை, அந்த உத்தரவை நம்ம வந்து கேள்விக்குட்படுத்தலாம். அந்த முறையில தான் நமக்கு சில கேள்விகள் வருது. இங்க போன வாரம் வரைக்கும் திமுக தரப்புல கூட எதிர், அதாவது திமுக அரசு தான் இங்க நடக்குது. அவங்க அரசு நடக்கும்போதே இங்க திமுக வந்து சில போராட்டங்களை நடத்துது. எதை யாரை எதிர்த்து அப்படின்னா ஒன்றிய அரசை எதிர்த்து சில கூட்டங்களை போராட்டங்களை தமிழ்நாடு தழுவிய அளவுலலாம் எடுத்தாங்க. மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் இன்னும் சில செய்திகளை சொல்லி இவங்க வந்து எதிர்த்தாங்க. அதுல நமக்கு உடன்பாடு இருந்தாலும் இவங்க அரசு அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு எதுக்கு போராட்டம் நடத்துறாங்க? அதிகாரத்துல பயன்படுத்தணும். எப்படி கர்நாடகாவில் அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா இடத்துலையும் கன்னடா முதல்ல, இரண்டாவது ஆங்கிலம், இடம் இருந்தா மூணாவதா நீ வேணா ஹிந்தி போட்டுக்கோ அப்படிங்கிற முறையில அவன் ரொம்ப தெளிவா இருக்கணும். அது எந்த அலுவலகமா இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசு அலுவலகமா இருந்தாலும் இதுதான் நடைமுறை. இது இல்லைன்னா அங்க அலுவலகம் நடக்காது. ஏன்னா நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல கூட இன்னைக்கு நடந்த ஒரு செயல்பாடு, வானூர்தி நிலையத்துல போயிட்டு அங்க பேசுறாரு. அதாவது பெங்களூர்ல வானூர்தி நிலையத்துல போயிட்டு கன்னடால பேசுறாரு. அவங்க வந்து ஆங்கிலத்துல பதில் சொல்றாங்க. கன்னடால பேசு அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய கூச்சலே போறாரு. அவங்க எல்லாரும் அமைதியா போயிட்டு கன்னடா தெரிஞ்சவங்கள கூட்டிட்டு வர வரைக்கும் அங்க பெரிய பிரச்சனையா இருக்கு. இது காட்சிகளாவே இன்னைக்கு வருது. இது இன்னைக்கு மட்டும் இல்ல, தொடர்ச்சியா கர்நாடகால இதான் நிலை. அங்க எவ்வளவு பேர் பிறமொழியாளர் வாழ்ந்தாலும் பெங்களூரு போன்ற ஊர்கள் பெரும்பான்மையா தமிழர்கள் வாழ்ந்த நிலப்பரப்பா இருந்தாலும், இன்றும் கூட பெரிய அளவுக்கு தமிழர்கள் வாழ்ற நிலப்பரப்பா இருந்தாலும் அங்க கன்னடம் தான் மொத, ஆங்கிலம் தான் ரெண்டாவது. இதுக்கு பிறகு நீ வேணா எந்த மொழி வேணா கொண்டு வந்துக்கலாம் அப்படிங்கிற நிலையை அவங்க ரொம்ப தெளிவா அதிகாரத்துல இருந்து அதை நடைமுறைப்படுத்துறாங்க. இந்த மாதிரி எந்த செயல் திட்டத்தையும் செய்யாத இந்த அதிகாரத்துல இருக்கிற திராவிட கட்சிகள், இதுல வந்து திமுக அதிமுக ரெண்டும் ஒண்ணுதான். இவங்க வந்து மும்மொழி கொள்கையெல்லாம் எதிர்த்து போராடினாங்க. அப்படி போராடும் போது இந்த மாதிரி கேள்விகளை இப்ப நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடத்தணும்னு அனுமதி கோரும் போது கேட்கறாங்களா கேள்விகள், இந்த கேள்விகளை ஏன் கேட்கல? ஏன்னா அனுமதி மறுக்கல, முன் வந்து அரசு இந்த கேள்விகளை கேட்கல. சரி, இதை மாதிரி அதிமுக கூட்டங்கள் நடத்துது, பாஜக கூட்டங்கள் நடத்துது, இவங்கெல்லாம் எதிர்கட்சிகள்னு சொல்லப்படுறது தான். ரகசியமா பாஜகவோட திமுக ஒரு கூட்டு உறவுல இருந்தாலும் இங்க வந்து நேரடியா பார்க்கும்போது எதிர்க்கிறது போல காமிச்சுக்குவாங்க. அவங்க நடத்துற கூட்டங்களுக்கு இப்படி அனுமதி மறுக்கப்படுதா? மறுக்கப்படும் போது அவங்க உயர் நீதிமன்றத்துக்கோ இல்லை நீதிமன்றத்துக்கோ போகும்போது இந்த மாதிரி கேள்விகள் இது வரைக்கும் கேட்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு எழுது. இதையும் தாண்டி அரசு, அரசியல் கட்சிகள் இவங்களை நம்ம கேட்கிறோம். அரசு ஊழியர்கள் பல இடங்கள்ல போராட்டங்கள் நடத்துறாங்க. செவிலியர்கள் நடத்துறாங்க, மருத்துவர்கள் நடத்துறாங்க, போக்குவரத்து தொழிலாளிகள் நடத்துறாங்க, எல்லா மின்வாரிய தொழிலாளிகள் நடத்துறாங்க, ஜாக்டோ ஜியோன்னு இந்த கூட்டமைப்பு நடத்துது, ஆசிரியர்கள் நடத்துறாங்க. அப்படி எல்லா தரப்பும் அரசு ஊழியர்கள் வந்து போராட்டங்களை நடத்துறாங்க. அவங்க நடத்துற போராட்டங்களுக்கும் இந்த மாதிரி நடைமுறைகள் பொருந்துமா? ஏன்னா அரசு அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யலன்றது தான் அங்க கேள்வியே. அதே போலதான் அரசியல் கட்சிகளும் அரசு இந்த மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யலன்னு தான் போராட்டங்கள். அதுக்கு காசை கட்டிட்டு போராடு அப்படின்னு சொல்றது எப்படிப்பட்ட நடைமுறைன்னு நமக்கு புரியல. இதே மாதிரி இது அரசியல் கட்சியின் போது இல்லை ஏதோ ஒரு கூட்டமைப்பு, ஒரு நிறுவனம் அப்படின்னும் போது நீங்க இந்த கேள்வியை கூட எழுப்பலாம். தன்னெழுச்சியான மக்கள் போராட்டம்ன்றது என்றைக்கும் எப்போதும் நடக்கக்கூடியது தான். ஏன் இங்க பெரிய அளவுக்கு நடந்ததா நம்ம எடுத்தா கூட ஸ்டெர்லைட்டு இது அதுன்னு அங்கங்க போராட்டங்கள் இருந்தாலும் நமக்கு தெரியும், நம்ம கண்ணெதிர்க்க பெரிய போராட்டமா நம்ம பார்த்தது ஜல்லிக்கட்டு போராட்டம். அது தன்னெழுச்சியா மக்கள் கூடி நடந்தது. யாரும் போயிட்டு அந்த இடத்துல இவங்க தலைமையில கூடினாங்க அப்படிலாம் இல்லாம மக்களே பெருந்திரளா கூடி எடுத்த போராட்டம். அந்த மாதிரி எடுக்கப்படுற போராட்டங்களுக்கு இந்த மாதிரி நடைமுறை பொருத்தப்படுமா? அப்ப அதுக்கு யாரு காசு கட்டணும்? அதுக்கு யார் அனுமதி வாங்கினாங்க? யாரு காசு கட்டணும்? யார்கிட்ட போய் காசு வாங்குவாங்க? பாதுகாப்பு கொடுக்குற இடத்துலலாம் காசு வாங்கணும்னா அப்ப இது காவல்துறையா? அரசு துறை தானே அது. இது காவல்துறையா இல்ல கட்டண பாதுகாப்பு துறையா? செக்யூரிட்டி கார்டு, செக்யூரிட்டி ஃபோர்ஸ்னு தனியா இருப்பாங்க. அவங்க காசு கட்டினா வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க. இப்போ விஜய், நடிகர் விஜய் வந்து தவெக தலைவராக மாறின பிறகு அவருக்கு சில சிக்கல்கள் இருக்கக்கூடும், அவரோட பாதுகாப்புல சிக்கல்கள் இருக்கக்கூடும்னு செய்திகள் அறிஞ்சு ஒன்றிய அரசுல இருந்து அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறோம்னு சொல்றாங்க. அதுக்கு பல லட்சம் செலவாகும்னு சொல்றாங்க. அது யார் கொடுக்க போறாங்க? பாதி காசு அவர் தராரா, மொத்தமா அரசு தருதா, இதெல்லாம் நமக்கு தெரியல. அது வந்து ஒரு வகையில அரசு சார்ந்து கொடுக்குறாங்க. அதுல பல நேரங்கள்ல இவங்க கேட்டாங்கன்னா பாதி தொகையை இவங்க கட்டுறது போல இருக்குங்கன்னா அது ஒரு கட்டண பாதுகாப்பு, அவங்களுக்கு தேவைப்படுது, வாங்கிக்கிறாங்க. அதே போல தனியார் பாதுகாப்பு நிறுவனங்கள் நிறைய இருக்கு. நீங்க கட்டினீங்கன்னா அவங்க உங்களுக்கு பாதுகாப்பு தருவாங்க. இதெல்லாம் வேற. இது ஒரு மக்கள் சார்ந்த மக்களுக்கு தேவையான சில செயல்களை அரசு செய்யலைன்னு அரசிய அரச கேள்வி கேட்க நடத்தப்படுற போராட்டங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதுங்கிறது ஒரு அடிப்படையானது. இந்த மக்கள் இந்த அரசுக்கு வரியா பெருந்தொகையை கட்டுறாங்க. அந்த தொகை இவங்களுக்கு சேவைகளா திரும்ப வரணும். ஏதோ ஒரு வகையில மக்களுக்கு வந்து சேர்றதுக்கு, மக்கள் ஒரு பாதுகாப்பா உணர்றதுக்கு தான் இந்த வரியை கட்டுறாங்க. கட்டின பிறகு மக்கள் போராடணும்னா அந்த மக்களே திரும்ப காசை கட்டணும் அவங்க பாதுகாப்புக்குன்னா இது எந்த மாதிரி அரசு, இது எந்த மாதிரி செயல்பாடு? இது இங்க மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இதுதான் நடைமுறை. தங்களுக்கு ஏதாவது ஒண்ணு அரசு செஞ்சிருக்க வேண்டியதை செய்யலை அப்படின்னா மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்வி கேட்பதின் ஒரு வடிவம் தான் போராட்டம்ங்கிறது. ஏன் தில்லியில ஜந்தர் மந்தர்னு இருக்கு. சீக்கியர்கள் இந்த உணவு சார்ந்த உழவர்கள் சார்ந்த அந்த செயல் திட்டம் வரும்போது அதை எதிர்த்தாங்க. அதை எதிர்த்து ஓராண்டுக்கும் மேல அங்க பெரிய போராட்டம் நடந்துச்சு. அதுவும் அவ்வளவு கொடூரமான ஒரு கொரோனா நோய் பரவிக்கிட்டு இருக்கும் போது அந்த போராட்டங்கள் நடந்துச்சு. அந்த போராட்டத்தின் போதே யாரும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு காசு தாங்க, நாங்க எங்க உயிரையும் பணயம் வச்சு உங்களுக்கு பாதுகாப்பு தரோம், காசு கொடுங்கன்னுலாம் யாருமே கேட்கல. அப்படி இருக்கும்போது அங்க வந்து ஜந்தர் மந்தர் இருக்கு. அந்த இடத்துல பெரிய பெரிய போராட்டங்கள் நடந்திருக்கு. நம்ம எல்லாரும் பார்த்த, நம்ம காலத்துல பார்த்த ஒரு இந்திய அளவிலான பெரிய போராட்டம் தான் அந்த அண்ணா ஹசாரே அவர்கள் தலைமையில நடத்தின போராட்டம். அது போராட்டம் நடத்துறதுக்குன்னே அந்த ஜந்தர் மந்தர் வச்சிருக்கிறது போலதான் தினம் தினம் அங்க ஏதாவது ஒரு போராட்டம் நடக்கும்னு சொல்லுவாங்க. உலக அளவுல எல்லா நகரங்கள்லயும் இருக்கு. நியூயார்க்ல இருக்கு, சிக்காகோல இருக்கு, யூகே லண்டன்ல இருக்கு, இப்படி எல்லா ஊர்கள்லயும், ரஷ்யால இருக்கு. ஒரு பெரிய நகரம்னா, பெரிய தலைநகரம்னா அந்த இடங்கள்லாம் கூட இந்த இந்த இடத்துல போராட்டம் நடத்தலான்னு அனுமதிக்கப்பட்ட சில இடங்கள் இருக்கு. மக்கள் அவங்களோட கோரிக்கைகளை பத்தி வலியுறுத்துறதுக்கு அந்த இடத்துல வந்து கோஷங்கள் எழுப்புறது, முழக்கங்கள் போடுறதுன்னு செஞ்சுட்டு போறதுங்கிறது ஒரு இயல்பான நடைமுறை. அப்படி நீ போடுறனா அந்த இடத்துல நான் அரசு, அப்ப அரசு வந்து உனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும்னா நான் உங்ககிட்ட கட்டணம் வசூலிப்பேன்னா இப்படி இது எப்படிப்பட்ட அரசு? இதை வந்து ஒரு நீதிமன்றம் சொல்லுதுன்னா அதை இந்த அரசு எதிர்த்திருக்க வேணாமா? நாங்க என்ன மக்கள்கிட்ட காசு வாங்கிட்டு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரியே அரசு நடத்துறோம், இது எங்களோட காவல்துறை, எங்களுக்கு இதுக்கு கட்டணம் வேணான்னு சொல்லியிருக்கணும்ல அரசு தரப்புல. அதை ஏன் அரசு சொல்லலை? அப்ப நாளைக்கு வேற யாரோ ஒருத்தர் அவங்க ஏதாவது ஒரு கூட்டம் நடத்துறாங்க, அவங்க தனிப்பட்ட கூட்டமா இருக்கலாம், பொது கூட்டமா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், பாதுகாப்பு வேணும்னா நான் போய் காசு கட்டுறேன், எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு காவல்துறை கேட்டா சரியா இருக்குமா? இந்த நடைமுறை அப்படிதானே இருக்கு கிட்டத்தட்ட. இதை எப்படி ஏற்கிறது? இது எப்படி அரசு ஏத்துக்குது? இதுதான் திராவிட மாடல் அரசா? அது ஏன் நீதிமன்றத்துல போய் எதிர்க்கல நீங்க? அப்ப இங்க வந்து போராட்ட நடைமுறைங்கிறது இன்னைக்கு ஏதோ தொடங்கினது இல்லை, இந்த காலாகாலமா இருக்கு. பெரிய பெரிய போராட்டங்கள் இங்க நிறைய நான் பார்த்திருக்கேன். இந்த நாடு சுதந்திர போராட்டம் நடக்கும்போது அந்த விடுதலை போர்ல ஏகப்பட்ட இது போன்ற போராட்டங்கள், அதுவாது வெள்ளைக்கார அரசு அது கூட கொடூரமா நடந்திருக்கு, அதெல்லாம் விடுங்க. இந்த நாட்டை நாங்கள் ஆள வேண்டும்ன்றது தானே அந்த போராட்டமே. ஆள தொடங்கிய பிறகு இங்க எவ்வளவு போராட்டங்கள் நடந்திருக்கு. அப்போ ஒவ்வொரு போராட்டத்திலையும் அரசு இப்படிதான், இதுல இருந்து எப்படி காசு சம்பாதிக்கிறது, இவங்க கிட்ட இருந்து பாதுகாப்புன்னு நம்ம எப்படி காசை கேட்கறது, இப்படிலாம் சிந்திச்சா மக்கள் நலன் எப்ப சிந்திக்கும்? இது ஏன் நீதிமன்றம் இந்த மாதிரி அரசு செயல்பட்டா நீதிமன்றம் தலையிட்டு இதை தடுத்து நிறுத்தணும். ஆனா நீதிமன்றமே இந்த இடத்துல நீ ஏன் காசு வாங்கல அப்படின்னு கேட்டா வேற யார்கிட்ட போய் இதை எங்க சொல்றதுன்னு தெரியல நமக்கு. இது ரொம்ப புதுசு, ரொம்ப புதுசுங்க ஐயா, இது ரொம்ப புதுசு. அதனால இப்படி இருந்தாலும் இதெல்லாம் செய்து இவங்க இந்த கூட்டத்தை ஒரு பெரிய பேசு பொருள் ஆக்கியிருக்கிறாங்க. இந்த கூட்டத்துக்கு ஒரு பெரிய விளம்பரத்தையே கொடுத்துருக்குறாங்க. அதனால மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க, அது போல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பும் எடுக்கணும். அதை இது வரைக்கும் எடுத்ததுலையும் அந்த செய்திகள் இருந்தாலும் அது வெளியிடப்படலை, இதை நீங்க தனியாவே எடுங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறாங்க. பல மாநிலங்கள் அவங்களே எடுக்கிறாங்க, எடுத்து அந்த செய்திகளை அவங்க திரட்டின செய்திகளை வெளியிடுறாங்க. வெளியிட்டதை வச்சு அங்க இருக்கிற இடஒதுக்கீடை மாத்துறதுக்கான வேலைகள்ல ஈடுபடுறாங்க. பீகார்ல செஞ்சாங்க, அதுக்கு சில எதிர்ப்புகள் வந்திருக்குன்னு இவங்க திரும்ப திரும்ப சொன்னாலும் பீகார்ல மட்டும் செய்யல, ராஜஸ்தான், தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ்லயும் இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் பல மாநிலங்கள்ல இதை செய்யறாங்க. அப்ப ஏன் தமிழ்நாட்டுல செய்யல? நாங்க தான் சமூக நீதி போராளிகள், அப்பல இருந்து இப்போ வரைக்கும் சமூக நீதி பேசியிருக்கிறோம், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்னு எங்க தலைவர் பெரியார் தான் பேசினாருன்னு பேசுற நீங்க ஏன் பேசிக்கிட்டே இருக்கீங்க, செயல்பாட்டுல காட்டல அப்படின்னு கேட்கறதுக்கான கூட்டம் தான் இது.
நாங்க தான் தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்த்தணும். அதாவது எவ்வளவு கேவலமா அவங்கள பேசியிருக்காங்கன்றது இருக்கு. நம்மளும் தொடர்ச்சியா அதெல்லாம் பேசிட்டு தான் இருக்கோம். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதும் ஆனா இவங்க இவங்க தான் அவங்களுக்கு எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க, இன்னைக்கு அவங்க படிச்சிருக்கிறாங்கன்னா காரணம் இவங்க தான் அப்படின்னு பேச பேச தெரியுதுல்ல. அப்படி பேச தெரிஞ்ச உங்களுக்கு நியாயமாக அவர்களுடைய சிக்கலை தீர்ப்பதற்காக வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து வந்த இந்த பஞ்சமர் நிலம் அப்படின்னு அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட நிலத்தை யாரோ ஒருவன் பிடுங்கி வைத்துக்கொண்டு அவர்களை மீண்டும் மீண்டும் நிலமற்றவர்களாக இருக்க வைப்பது சமூக நீதியா? இந்த கேள்விகள் கேட்கப்பட வேண்டும்ல. அதை கேட்கறதுக்கு தான் இந்த கூட்டம். மிக பேரெழுச்சியா ஞாயிற்றுக்கிழமை திருப்போரூர்ல சாதிவாரி மக்கட்தொகை கணக்கெடுப்பு எடுக்க வலியுறுத்தியும் இந்த பஞ்சமர் நிலங்களை மீட்டு யாருக்கு அது போய் சேரணுமோ அவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான வலியுறுத்தல்களை, கோரிக்கைகளை முன்வைத்து பெரிய பெரிய தலைவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. பேரெழுச்சியா கூட்டம் நடக்க போது அண்ணன் சீமான் அவர்கள் தரமான சம்பவம் செய்ய காத்திருக்கிறாரு. அதனால எல்லாரையும் மார்ச் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை மதியம் திருப்போரூர்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.